எண்பத்தாறாவது திவ்யதேசம் தென்திருப்பேரை மகர நெடுங்குழை காதர். மகரபூஷணம் மகரபூஷணம்னு சொல்றோம். பெருமானுக்கு என்னத்தினால மகரபூஷணம்னு பேர் வந்தது? மகர நெடுங்குழை காதர்னு பேர். ஊருக்கு பேர் தெந்திருப்பேரை. அப்ப வடதிருப்பேரை ஒன்று இருக்கான்னா, இதை தெந்திருப்பேரே நாள் இருக்கே. திருப்பேர் நகர் அப்பக்குடத்தான் கோயிலடின்னு பார்த்தோமோ இல்லையோ, அது வடதிருப்பேர் நகர். பேரே உரகின்ற பிரான் இருப்பேனன்னு இன்னும் என் நெஞ்ச நிறைய புகுந்தான் காரேழ் கடலேழ் மலையேழ் உலகுண்டும் ஆறா வைத்தானே அடங்க பிடித்தேனேன்னு திருப்பேர் நகர் பாசுரம் பார்த்தோம். அது வடதிருப்பேர், இது தென்திருப்பேர். ஏன் திருப்பேர்னு பேர் வந்தது? பேரம்னா சரீரம்னு அர்த்தம். திரு பேரம்னா மகாலட்சுமியின் சரீரம்னு அர்த்தம். திருனா ஸ்ரீமே ஸ்ரீதேவி நாச்சியார், பேரம்னா திருமேனி. அப்ப அவளுடைய திருமேனி என்ன? அவளுடைய திருமேனி பெருமானுக்கு எப்பவும் பூதேவி நாச்சியார் இடத்துல பாசம் அதிகம். அவர் நின்னாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் இடந்தாலும் பூதேவி நடத்துறது தானே. பெரும் மகாலட்சுமிக்கு திருமார்பு மூலையில துளி இடத்த கொடுத்துட்டார், சௌக்கியமா இருந்துட்டார். மற்றபடி நின்ன கோலம், இருந்த திருக்கோலம், கிடந்த திருக்கோலம் எல்லாம் பூதேவி நாச்சியார்ட்ட தானே. இதை கண்டு ஸ்ரீதேவிக்கு ஒரே வருத்தம். ஒரு தடவை போய் துர்வாசரை சந்தித்த போது இந்த மாதிரி ரொம்ப வருத்தமா இருக்கே, என்ன பண்றதுன்னு தெரியல, கவலைப்படாதே, நான் பூமி தேவியை சந்திப்பேன், ஏற்பாடு பண்றேன்னார் அவர். இவர் ஏற்பாடு பண்றேங்கிறாரே, என்ன ஏற்பாடு பண்ண போறாரோ தெரியல அப்படின்னு அவ கவலைப்பட்டுட்டே இருந்தா. ஓர் முறை பூதேவியை போய் சந்திக்கச்சே துர்வாசர் வந்தாருங்கிறத பூதேவி கண்டுகொள்ளவில்லை. சடக்கென சபித்தார். உனக்கு இருக்கிற மேனி வர்ணம் போய் மகாலட்சுமியினுடைய சகப்பு வர்ணத்தில் நீ மாறுவாய். என்ன அர்த்தம்னால், பூதேவி நாச்சியாருக்கு கரும்பச்சை வர்ணம், ஸ்ரீதேவி நாச்சியார் செய்யாள், மையார் கருங்கண்ணி கமலமலர் மேல் செய்யாள் திருமார்பினில் சேர் திருமாலே என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். அவ சகப்பா இருக்கா, இவ கருப்பா இருக்கலாம். கருப்பா இருக்கிறவளைத்தான் கண்ணனுக்கு பிடிக்குமா. அதனால ஸ்ரீதேவி நாச்சியார் இடத்துல பாசம் குறவு. இவ கரும்பச்சையா இருக்காளோ இல்லையோ, அதனால இவள்கிட்ட ஆசை அதிகம். இப்ப துர்வாசர் என்ன சபிச்சுட்டார், உன் நீ சிவப்பா போயிடுவேன்னா ஆசை குறைஞ்சு போயிடுமோ இல்லையோ. இவர் என்ன பண்ணிருக்கணும், இவள்கிட்ட இருக்கிற ஆசையாட்டம் அவளுக்கும் ஆசையை வர வைக்கிறத விட்டுட்டு எப்ப அவள்கிட்ட இல்லையோ உங்ககிட்டையும் இல்லாத பட்டுட்டார். அதனால இவளுக்கு சவந்த மேனியா போச்சு. நீ தபஸ் பண்ணித்தான் திரும்ப உன் கருமேனி நிறத்தை பெற வேண்டும். அப்போ ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய சகப்பு வர்ணத்தோட அவள் திருமேனியோட இவ தபஸ் பண்ணாலும் இல்லையோ, அப்ப ஸ்ரீயினுடைய பேரம் மகாலட்சுமியின் திருமேனி, மகாலட்சுமியின் திருமேனி வர்ணத்தையே பூமி தேவி நாச்சியார் எடுத்துக்கொண்டு தவம் புரிந்து அதுக்கப்புறம் தபஸ் பண்ணிட்டே இருக்கிறச்சே அந்த திவ்யதேசத்தினுடைய குளத்திலிருந்து அழகான ரெண்டு காதுகாப்புக்கள், காது குண்டலங்கள் எதிர்ந்து வந்தன. அந்த ரெண்டும் மகராகாரத்தில் இருந்துதான், மீன் குண்டலம் மாதிரி.
காதில் போட்டுக்கிறது இப்படி மீன் வடிவத்தில் போட்டு பாடும் இல்லையோ, அதுக்கு தான் மகர குண்டலம் மகரமண்டலம்னு பேர். மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர்க்குடை இருபாடு இறங்கி ஆட எய்வண்ண வெஞ்சலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்னார் கைவண்ணன் தாமர வாய்க்கமலம் போலும் கண்ணினை அமரவிந்தம் அவ்வண்ணத் தவர் நிலவ கண்டும் தோழி அவர்நாம் தேவரன் நஞ்சினோம்னு திருமங்கையாழ்வார் பாசுரம். அந்த மகர குண்டலங்களை கையில் எடுத்துண்டு பெருமானிடத்திலே சமர்ப்பிக்க அதை எடுத்து தன்னுடைய காதுகளில் சாத்தி கொண்டு பரமசுந்தர மூர்த்தியாய் சௌந்தர்யத்தை காட்டிக்கொண்டே மகர நெடும் குழைக்காதர். குழை காது குண்டலம், நெடுங்குழை நீண்ட குழை, மகர நெடுங்குழை மீன் வடிவத்தில் இருக்கிற நீண்ட குண்டலம், மகர நெடுங்குழை காதர் காதுகாப்புகளை அணிந்து கொண்டிருப்பவர் காதர் அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கணும். மகர நெடுங்குழை காதர்னா மகரபூஷண பெருமாள்னு திருநாம். அதே திவ்யதேசத்தில் அதுபோல இன்னைக்கும் எழுந்துள்ள இருக்கிறார். பகவாதனுடைய அனுகிரகத்தாலே பூமி தேவி நாச்சியாருக்கும் திருமேனி வரணம் மாற மீண்டும் இருவரும் இணக்கமாக எழுந்துருளி இருந்தனர். என்ன அர்த்தம்? ஆழ்வாருடைய பாசுரம், நகரமும் நாடும் பெறவும் வேண்டேன் நாணனக்கில்லையன் தோழிமீர்கள் சிகரமணி நெடுமாட நீடு தென்திருப்பேரையில் வீற்றிருந்த மகர நெடுங்குழைக்காதன் மாயன் நூத்துவரை அன்னு மங்க நூத்த நிகரில் முகில்வண்ணன் நேமியான் என் நெஞ்சம் கவர்ந்தனை ஊழியானே. நிகரில் முனிவண்ணன் பெருமாளுக்கு திருநாம். வருண ஜபம் அந்த ஊர்ல முக்கியம். வருண பகவானே எங்கு பஞ்சம் இருந்தாலும் அந்த ஊர் பெருமாளை சேவிச்சுட்டோம்னால் வருணனே தனக்கு இருக்கிற ஆபத்தை அந்த பெருமாளை பிரார்த்தித்து தான் தீர்த்துண்டாராம். அதனால நிகரில் முகில்வண்ணன், பெருமாளே முகில்வண்ணன், நிகரில்லாத முகில்வண்ணன், வருணனுக்கே அனுகிரகம் பண்ணக்கூடிய பெருமாள் தெந்திருப்பேரை மகர நெடுங்குழை காதர். அந்த பெருமானுக்குன்னு நம்மாழ்வார் பத்து பாசுரங்கள் ஏழாம் பத்து மூணாம் திருவாய்மொழியில பாடியிருக்கார். அதோட சேர்ந்த ஒரு அழகான செய்தி, எல்லா ஊர்லேயும் பெருமாள் இருக்காருன்னா நேராக கருடன் இருப்பாரோ இல்லையோ, ஆனால் இந்த ஊரில் கொஞ்சம் அப்படி ஒதுங்கி இருப்பார். கருடன் நேரம் இருக்க மாட்டார். திருக்குறுங்குடியிலையும் கருடன் ஒதுங்கி இருப்பார். ஏன்னா நம்பாடுவான கட்டாட்சிக்கணுங்கிறதுக்காக பெருமாள் நகர்த்திட்டார், அதனால் அங்கேயும் நகர்ந்திருப்பார், இங்கேயும் கருடன் நகர்ந்திருப்பார். அந்த ஊர் குழந்தைகள்லாம் ரொம்ப நல்லா விளையாடுவாளாம். அதை பார்க்கணும்னு பெருமாளுக்கு ஆசை. கருடன் தடுத்துட்டே இருந்தாராம், நகரம் நான் குழந்தைகளை பார்க்கணும், அதனால கருடன் நகர்ந்துட்டார். வெள்ளச்சுரிசங்கோடு ஆழியேந்தி தாமரைக்கண்ணனன் நெஞ்சினூடே புள்ளைக்கடாகின்ற வார்த்தை காணீர் என் சொல்லிச் சொல்லுகே நல்லவீர்கள் வெள்ளச்சுகம் அவன் வீத்திருந்த வேத ஒலியும் விழா ஒலியும் பிள்ளைக்குடா விளையாட்டொளியுமரா திருப்பேரையில் சேர்வன் நானே. பிள்ளைக்குடா விளையாட்டொளி, வேத ஒலியும் விழா ஒலியும் கருடனுடைய குளம்பொலியும். இன்னைக்கும் அந்த திவதேசத்தில் கருடோத்சவம் ரொம்ப முக்கியம். தேசந்தேசமா விதேசத்தில் இருப்பா அந்த ஊர்க்காரா, ஆனால் அந்த ஊர் கருடோத்சவத்தன்னைக்கு மட்டும் அத்தனை பேரும் சரியா வந்துடுவா. என்ன பெருமாள் ஏசல் கண்டருள்வரான், எங்கேயும் வீதியில பெருமாள் நடமாடுறதில்லை. ஆழ்வாருடைய உள்ளம்ங்கிற சின்ன இடத்தை பெரிய இடமா வச்சுன்னு அதுலேயே ஏசல்.
ஏசல்னா இடது பக்கத்திலிருந்து அப்படி ஓடுவார், அப்படி ஓடுவார். யானை வாகனம்லாம் ஓடி பார்த்துருக்கீங்களே, குதிரை வாகனத்தில் ஓடுவார், கருட வாகனத்தில் ஓடுவாரே. ஆழ்வார் நம்மளை கூப்பிட்டு என்னுடைய நெஞ்சத்தில் கொஞ்சம் காதை வச்சு கேட்டு பாருங்க, தட தட தடான்னு கருடனுடைய குளம்போசை உங்களுக்கு கேட்கலை போனா. ஆயத்தனமாய் விஸ்வஸ்ய ஆயத்தனம் மகத்தென்னு எப்பேற்பட்ட பரமபதம் இருந்தாலும் க்ஷீராப்தி இருந்தாலும் சூரிய மண்டலம் இருந்தாலும் அனைத்தையும் துறந்த அடியார்களுடைய திருவுள்ளத்திலே ஏசல் கண்டருள்வதை பெருமாள் விரும்புகிறார். அதைத்தான் வேத ஒலியும் விழா ஒலியும் பிள்ளைக்குழா விளையாட்டொலியும் அரா திருப்பேரையில் சேர்வன் நானேனுட்டு. இந்த திவ்யதேசத்தில் ஆச்சரியமான சரித்திரம். பெருமாள் மகர நெடுங்குழை காதன் நிகரில் முகில்வண்ணன் கிழக்கு நோக்கி வீற்றிருந்த திருக்கோலம். ஸ்ரீதேவி, பூதேவி, குழைக்காத நாச்சியார், திருப்பேரை நாச்சியார் என்று நாலு நாச்சியாரோட எழுந்தருளி இருக்கிறார். நூற்றி எட்டு பேரை வச்சிருந்து மன்னன் ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கு இந்த ஊரில் ததியாராதனம் பண்ண வந்தானாம். நூற்றி ஏழு பேர் திறந்தாலாம், ஒருத்தர் இல்லையா. நான் தான் அவர்னு சொல்லிட்டு மகர நெடுங்குழைக்காதர் பெருமாளே நூற்றி எட்டாவதா இருந்து ராஜா அவனுடைய ததியாராதனத்தை முடித்து வைத்தார்னு சரித்திரம். வருணன் தன் பாசத்தை இழந்து நிற்க அவனுக்கு அனுகிரகித்த பெருமாள், பஞ்சம் வந்தபோது மழையை கொடுத்து அனுகிரகித்த பெருமாள்.